நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்கோவிலினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே வரோம். நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல கிட்டத்தட்ட பாதிக்கு மேல இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஐம்பத்தி நாலு தலங்கள் முடிந்து ஐம்பத்தைந்து ஐம்பத்தாறு முடிஞ்சு இன்றைய தினம் ஐம்பத்தி ஏழாவது திருத்தலத்தை நாம் தரிசிக்க இருக்கின்றோம். இந்த திருத்தலங்கள் எல்லாம் எப்படி நம்ம ஒவ்வொரு பகுதியா பார்த்துட்டு வரோம். சோழ நாடு அந்த Divya Desangal என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். நடுநாட்டுல இருக்கக்கூடிய தலங்கள்னு பார்த்தோம். அந்த விதத்துல இப்போ தொண்டை மண்டலத்துல இருக்கக்கூடிய திவ்ய தேசங்களை தரிசித்து கொண்டே வருகின்றோம். அதுல முக்கியமா காஞ்சிபுரத்துல இருக்கிற எல்லா திவ்ய தேசங்களையும், அந்த ஊருக்குள்ள இருக்கிற Divya Desangal எல்லாம் நம்ம தரிசித்து முடித்தோம். அடுத்து இன்னைக்கு பார்க்க போற Divya Desam ஐம்பத்தி ஏழாவது Divya Desam. காஞ்சிபுரத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடியது பாலுச்செட்டி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த பாலுச்செட்டிங்கிற ஒரு ஊரு, அந்த கிராமம், அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியதுதான் இந்த திருத்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த திருத்தலத்துக்கு பெயர் என்ன அப்படின்னா திருப்புட்குழி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆழ்வார் ரொம்ப அழகாக நமக்கு சொல்கின்றார் இல்லையா? நீர் புட்குழி பாடும் அப்படின்னு இந்த பாசுரத்துல சொல்றார். யார் அந்த ஆழ்வார், எப்படி பாடியிருக்கார்? திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கார். இரண்டு பாசுரங்களை ரொம்ப அழகாக பாடியிருக்கார் திருமங்கை மன்னன். இந்த திருப்புட்குழி அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாளை மங்களாசாசனம் செய்து. சரித்திரம் என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி திருப்புட்குழியில இருக்கிற பெருமாளுடைய திருநாமம் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். மூலவருக்கு விஜயராகவ பெருமாள்னு பேரு. கிழக்கே திருமுக மண்டலத்தோடு வீற்றிருந்த திருக்கோலத்துல இருக்கார். அதிலும் இந்த திருக்கோலம் ஆச்சரியமான ஒரு சேவை நமக்கு என்னங்கிறத சரித்திரம் சொல்லும் பொழுது நம்ம பார்க்கலாம். அது மாதிரி தாயார் மரகதவல்லி தாயார், தனிக்கோவில் நாச்சியார். பெருமாளுக்கு எந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த கோவிலுக்கு உண்டோ அதே அளவுக்கு சிறப்பு மரகவ மரகதவல்லி தாயாருக்கும் இருக்கின்றது. அதுபோல விமானம் விஜயகோட்டி விமானம்னு பேரு, வீரகோட்டி விமானம் அப்படின்னு சொல்றது உண்டு. தீர்த்தமானது கிருத தீர்த்தம்னு சொல்றோம், ஜடாயு தீர்த்தம் அப்படின்ட்டு பெயர். இங்கு யாருக்கு காட்சி, யாருக்கு க்ஷேமம், யாருக்கு ஏற்றம் அப்படிங்கிறத சரித்திரத்தை பார்க்கும் பொழுது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த கோவிலை பற்றி சொல்லும் பொழுது இன்னொரு கோவிலை நம்ம எல்லாரும் ஞாபகத்துல வச்சுக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான ஒரு சரித்திரம் தான். என்ன கோவில்? திருப்புள்ள பூதங்குடி அப்படின்னு ஒரு க்ஷேத்திரத்தை நம்ம எல்லாம் சோழ நாட்டு திருப்பதிகள் பார்க்கும் பொழுது அதுல நாம் அனுபவிச்சோம். அந்த கோவிலுக்கும் இந்த கோவிலுக்கும் கிட்டத்தட்ட சரித்திரம் ஒண்ணுதான்.
அங்க என்ன பார்த்தோம்? புல் அப்படின்னு சொல்றோம், புல் பூதம் அப்படின்னோம். இங்கேயும் அதே மாதிரி புட் அப்படின்னு சொன்னா புல் குழி அப்படிங்கிறது தான். யார் அந்த புல்? புல்னா என்னங்கிறத நம்ம அங்கேயே பார்த்தோம். பறவை அப்படின்னு பார்த்தோம். எந்த பறவை? சுவாமி யாருக்கு மோட்சம் தருகின்றார்? ஜட்டாயுன்னு சொல்லக்கூடியது இல்லையா? அந்த ஜடாயு மோட்சமான திருத்தலம் எது? ராமபிரான் ஜடாயுவுக்கு அந்த சம்பிரதாயங்கள் சடங்கள் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய திருத்தலம் எது? ஈமை காரியங்கள்னு சொல்லக்கூடியது இருக்கு இல்லையா? அவற்றை செய்து வைகுண்டம் அனுப்பிய திருத்தலம் எது அப்படின்னு பார்க்கறச்ச இந்த ரெண்டு திவ்ய தேசங்களையுமே சொல்கின்றோம். இப்போ நமக்குள்ள ஒரு விசாரம் உடனே ஏற்படுகின்றது. அப்ப நிஜமா அங்கையா இங்கையா அப்படிங்கறதெல்லாம் வாஸ்தவத்துல என்னன்னா, பெருமாள் எத்தனையோ கல்பங்கள்ல அவதாரம் பண்ணிட்டே இருக்கார். ஒரு தரம் தான் ஒரு யுகம் ஒரு யுகம் வந்திருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி பல தரம் பல யுகங்கள், ஒவ்வொரு தரமும் ராமருடைய அவதாரம், அந்த மாதிரி பல கல்பங்கள் அப்படின்னு சொல்றோம். அப்படி கல்பத்துக்கு ஏற்பது போல ஒவ்வொரு இடத்துல அந்த ஒரு ஜடாயு மோட்சம் அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கலாம். அது மட்டும் அல்லாது சரித்திரங்கள் ஒன்றாக இருந்தால் என்ன, பெருமாள் நினைச்சா எல்லா இடத்துல இருந்தும் எல்லாவற்றையும் செய்ய முடியும் இல்லையா? அவர் எப்பேற்பட்டவர், இங்க காலை வச்சு மேல் பக்கத்துலயும் காலை வைத்தவர் தானே. உலகத்தையே அளந்த பெருமாளுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ட்டு இருக்கு. அதனால விசாரங்கள் செய்வதை காட்டிலும் அந்த சரித்திரத்தை அனுபவிச்சு ஜடாயு செய்த மகத்தான அந்த கைங்கரியத்தை நாம் ஸ்மரிக்க வேண்டியது. இப்ப ஜடாயுவினுடைய ஒரு மகிமை எப்பேற்பட்டது அப்படின்னா, ராமாயணத்துல தசரதனுக்கு கூட கிடைக்காத ஒரு பாக்கியம் இல்லையா? ராமபிரான் கையால அத்தனை என்ன உண்டோ, ஒரு அப்பாவுக்கு என்னெல்லாம் காரியம் செய்ய வேண்டுமோ அவை அனைத்தையும் அவருடைய இறுதி காலம், அவர் காலமானதுக்கு அப்புறம் செய்கின்றாரே, அது ராமன் செய்தாரே, இதை விட ஜடாயுவுக்கு வேற என்ன பெரிய பாக்கியம் இருந்து விட முடியும்? ஒரு பக்ஷி தானே அப்படின்னு பார்க்க முடியாது, சாதாரண ஒரு பறவை தானேன்னு சொல்லிட முடியாது. மனுஷனுக்கு கூட கிடைக்காத ஒரு பேர் அந்த பறவைக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? ஒரு கழுகு தானே அப்படின்னு சொல்லிவிட முடியுமா? அந்த கழுகு எவ்வளவு பிரயத்தனப்பட்டிருக்கணும். ராமபிரான் கையால ஒரு வைகுண்டம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பாக்கியம் செய்திருக்கணும். இப்போ சீத்தையை அபகரணம் பண்ணிட்டு போறா ராவணேஸ்வரன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இங்கேயும் நமக்குள்ள நிறைய விசாரங்கள் ஏற்படுறது. ராமபிரான் சொல்லியிருக்கார், லக்ஷ்மணா நீ அங்கேயே இரு, எங்கேயும் போகாத, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன், மான நான் பிடிச்சிட்டு வரேன்னு கிளம்புறார். லக்ஷ்மண சுவாமி அங்கேயே இருந்திருக்கலாம். ஆனா சீத்தை ஒரு வாய் வார்த்தை சொல்லி விடுகின்றாள். அப்ப அந்த வாய் வார்த்தையை கேட்க வேண்டாம்னு நினைச்ச லக்ஷ்மண சுவாமி, சீதை மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைத்த லக்ஷ்மண சுவாமி அங்கேருந்து கிளம்பினார். ஆனா அவர் என்ன பண்ணிருக்கலாம், கொஞ்சம் தூரம் தள்ளி போய் அங்கேயே இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு அவர் சீதையிட்ட என்ன சொன்னாரோ அதை செய்கின்றார். அப்ப ராமபிரான் சொன்னதை கேட்க முடியாதபடிக்கு போறது. இப்போ எல்லாமே ஒரு குழப்பத்துல கொண்டு போய் விடுறது இல்லையா? சீத்தைய அந்த ரேகையை தாண்ட வேண்டான்னு சொல்லிட்டு போறார். ஆனா அவ தாண்டி வந்துட்டா தானம் கொடுக்கணும், எதுவாக இருந்தாலும் பெரியவர்கள் வந்தா அப்படித்தான் செய்யணும் அப்படின்னு நினைச்சு அவ அந்த ரேகையை தாண்டறது.
இப்போ இவர்கள் யாருக்குமே இது எதுவுமே தெரியாதுன்னு நம்ம நினைக்க முடியுமா? அவர்கள் தானே எல்லாவற்றையும் பிளான் பண்ணி வந்திருக்கா. அப்படி இருக்கும் பொழுது ராமபிரான் அது மாயமான், நான் போக மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம். லக்ஷ்மணன் நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் இந்த இடத்துல தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சீதையும் லக்ஷ்மணனை அனுப்பாத இருந்திருக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் பேசி அதே மாதிரி ரேகையை தாண்டாத இருந்திருக்கலாம். ஆனா இதுல ஒண்ணும் நடந்திருந்தா கூட ராவண சம்ஹாரம்ங்கிறது கிடையாது. அப்ப ராவண சம்ஹாரம் நிகழணும் அப்படின்னு சொன்னா இவை அனைத்தும் நிகழ்ந்திருக்க வேண்டும். அதன் காரணமாகத்தான் இத்தனையும் நடக்கிறது. அப்ப என்ன ஆனது, ராமபிரான் லக்ஷ்மணனை வந்து சுள்ளுன்னு ஒரு நாலு வார்த்தை சொல்லி விடுகின்றாராம். நீ இருந்திருக்கணும் இல்லையா, இப்ப சீத்தை எங்க போனான்னு தெரியலையேன்னு அவ்வளவு தேடுகின்றாராம். மனசுல அப்படி ஒரு வேதனை. ராமன் சொல்றார், என்னை விட ஒரு துர்பாகியசாலி இந்த உலகத்துல யாராவது இருக்க முடியுமாங்கிறார். யோசிச்சு பார்க்கணும், துர்பாகியம்னா சாதாரணமாகவா? இப்போ அவர்தான் மூத்த பிள்ளை அந்த வீட்டுக்கு இல்லையா, முதல் பிள்ளை மூத்த பிள்ளை அப்படின்னு இருக்கக்கூடிய பிள்ளை ராஜ்ய பரிபாலனம் பண்ணணும். ராஜ்யம் உனக்குன்னு முதல் நாள் சொல்லிட்டு மறுநாள் கூப்பிட்டு உனக்கு ராஜ்யம் கிடையாது கிளம்புப்பா காட்டுக்கு அப்படின்னு விட்டார். சரி, ராஜ்யம் போனது அதை பத்தி என்ன, ரொம்ப கவலைப்பட வேண்டாம். ஆனா அப்பாவோட இருக்க முடிஞ்சதா? அப்பா இறந்து விட்டார்னு செய்தி வருகின்றது. ஆனா அப்பாவுக்கு போய் சடங்குகளை செய்ய முடியறதா அப்படின்னா அதை கூட செய்ய முடியல. மூத்த பிள்ளையாக இருந்துட்டு செய்ய வேண்டிய பொறுப்பு கடமை இவற்றை செய்ய முடியாதபடிக்கு ஒரு சூழல் ராமபிரானுக்கு ஏற்படுகின்றது. அது மட்டுமா, சரி அப்பா போயாச்சு, அம்மாவோட ஜனனின்னு சொல்லக்கூடிய அம்மாவோடையாவது சற்று காலம் ஆனந்தமா நம்ம இருப்போமே அவர்களோடு அப்படிங்கிறச்ச அந்த அம்மாவையும் பிரியக்கூடிய ஒரு சூழல், இத்தனை கஷ்டங்களும் ஏற்படுறது. பிராத்துன்னு சொல்லக்கூடிய பரதன் சத்ருகணனோடு இருக்க முடியல. வாத்சல்யம்னா அப்படி ஒரு வாத்சல்யம் ரெண்டு பேருக்கும், அவர்களோடும் இருக்க முடியல. ஊர்ல இருக்க முடியறதா, சரி ராஜ்யம்தான் வேண்டாப்பா, நீ இந்த ஊர்லயே எங்கேயாவது ஓரமா ஒரு குடிசையை போட்டுண்டு இரு, என்னவோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி தான் எந்த இடத்துல பிறந்தாரோ அந்த இடத்துல இருக்க முடிஞ்சதானா? அதுவும் இல்லை. இப்படி எல்லா விதத்திலையும் பார்த்தா ராமபிரானுக்கு விட ஒரு கஷ்டம் யாருக்கு வந்திருக்க முடியும்? ஆனா ராமன் சொல்றார், இத்தனைக்கும் மேல பெரும் கஷ்டம் எதுன்னார், இருந்த மனைவியையும் பிரிவது அப்படின்னு சொல்லக்கூடியது. சீதைய ராவணேஸ்வரன் அபகரணம் பண்ணிட்டு போனார். யாரு கூட்டிட்டு போயிருக்கான்னு தெரியல, எங்க போயிருக்கான்னு தெரியல. அப்படியே தேடி பாக்குறார். புல் பூண்டு பாக்கி விடலையாம். மரங்கள்கிட்ட போய் கேட்கிறார், விருட்சங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா சீதை போறப்ப சொல்லிட்டு போறா, என் கணவர் வந்து கேட்டா சொல்லுங்கள், ராவணேஸ்வரன் தான் என்னை அபகரணம் செய்து கொண்டு போகிறார் அப்படின்னு சொல்லுங்கள்னு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு தான் சீதை போயிருக்கா. ஆனா நதியாகட்டும் மரமாகட்டும் பிருத்வி ஆகட்டும் எல்லாவற்றிற்குமே ராவணேஸ்வரனை நினைச்சு ஒரு பயமா, இந்த ராவணேஸ்வரன் நம்ம சொல்லி ராவணன் நம்மள ஏதாவது பண்ணிட்டா என்னார்து, நம்மளை யார் காப்பாற்றுவார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு பயம் அவர்களுக்குள்ள நிறைய இருந்ததாம். அதனால ஒன்னும் வாய திறக்கலையாம். போய் கேட்கிறார், மர மலையை பார்த்து கேட்கிறார், கிளைய பார்த்து கேட்கிறார், இலைய பார்த்து கேட்கிறார், ஒன்னும் சாத்தியப்படல, எந்த பதிலும் கிடைக்கிற.
சீத்தை ஒருவேளை விளையாடுறாளோ தேடி பார்க்கலாம், சமயத்துல ஒளிஞ்சு விளையாடுற விளையாட்டெல்லாம் உண்டு, அதனால எங்கேயாவது ஒளிஞ்சுண்டு நான் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாளோ சீத்தை, அந்த ஸ்திதியில என்னுடைய மனசு இல்லையம்மா, நீ எங்க இருந்தாலும் வந்துடே, நீ எந்த மரத்துக்கிட்ட ஒளிஞ்சுட்டு இருந்தாலும் உன் விளையாட்டெல்லாம் அப்புறம் வச்சுக்கோயேன், எனக்கு தாங்க முடியல, இந்த க்ஷணமே உன்னை பார்க்கணும் போல இருக்கு, வெளியில வா வெளியில வான்னு கூப்பிட்டு பாக்குறாரு. சீத்தை வரல. பார்த்தா அப்ப தேவர்கள் என்னுடைய மனைவிக்கு ஏதோ ஒரு கிளேசம் நடந்திருக்கு, யாரும் காப்பாற்றல, அப்ப தேவர்கள் எதற்கு இருக்கணும், அவர்களையெல்லாம் அழிக்கணும் அப்படின்னு அந்த அளவுக்கு ஒரு உக்ரம் வேதனை எல்லாமா சேர்ந்து வருது. இவ்வளவு நாள் எதுவும் பேசாத இருந்த லக்ஷ்மண சுவாமி அப்ப நுழைஞ்சாராம், நீங்கள் எப்பேற்பட்டவர், உங்களுடைய பராக்கிரமம் எப்பேற்பட்டது, தவறு செய்பவர்களை மட்டும் தானே அண்ணா தண்டிக்க வேண்டும், அதனால எங்க இருக்கான்னு நம்ம தேடிண்டு கிளம்புவோம், இந்த இடத்துல உட்காந்துட்டு இவ்வளவு மனக்குமுறலோடு நம்ம உட்காரத்துக்கு பதிலா கொஞ்சம் போய் தேடினா நமக்கு ஏதாவது தென்படுமாக இருக்கும், கிளம்பலாம்னு சொல்லி கிளம்புறா. அப்படி கிளம்பும் பொழுதுதான் அசுரனுடைய பெரிய பாதம் தெரியறது, பக்கத்துல சின்னதா சீதையினுடைய பாத சுவடுகள் எல்லாம் தெரியறது. ஆஹா, யாரோ அசுரன் தான் சீதைய அபகரணம் பண்ணிட்டு போயிருக்கார், அங்க பாரு லக்ஷ்மணா, ஏதோ அணிகலன்கள் எல்லாம் தெரியற மாதிரி இருக்கு, செதறி இருக்கிற மாதிரி இருக்கே, கனக பிந்துக்கள்னு சொல்வது போல அவ போட்டுட்டு இருந்ததுல இருந்து அங்கங்க தெரிச்சிருக்கு, என்னவோ நடந்திருக்கு, யார கேட்கறது என்னன்னு தெரியலையே, எதை கேட்டாலும் நமக்கு பதில் வர மாட்டேங்கிறதே அப்படிங்கிறச்ச இந்த பட்சிகள் எல்லாம் பறந்துட்டு இருக்கான். இந்த பட்சிகளை பார்க்கிறார், அதுகளெல்லாம் தெற்கு திசையை காட்டுற மாதிரி அப்படி தலையை ஆட்டினதான், தெற்கு தெற்குன்னு காட்டுறதான். அப்போ தட்சிண பாகத்துக்குத்தான் அவ போயிருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த பட்சிகள் எல்லாம் நமக்கு சொல்றதை பார்த்தா அப்படித்தான் இருக்கண்ணா, அந்த வழியே போய் நம்ம தேடுவோம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து இருவரும் தேடிக்கொண்டே வருகின்றார்கள். அந்த சமயத்துல ஒரு கழுகு, பெரும் கழுகு, நல்ல நம்ம சொல்லுவோம் இல்லையா ஆஜானுபாகுன்னு இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்றோமே, அந்த மாதிரி நல்ல உயர்ந்து படர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கழுகு. அந்த கழுகானது வருது. சரி, இந்த ராட்சசன் போல இருக்குன்னு தான் முதல்ல நினைக்கிறா. ஏன்னா இத்தனை பெரிய கழுகு அப்படிங்கிறச்ச அது நல்லது பண்ண வருதுன்னு முதல்ல பார்த்த உடனே புரியல. ஆனா கிட்ட போய் பார்த்தா தெரியறது அது ராட்சசன் இல்ல, உடல் முழுக்க எங்க பார்த்தாலும் ரத்தம், ரக்கையெல்லாம் வெட்டப்பட்டு இருக்கு, உதிர, அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா அந்த ரத்த வெள்ளம்னு சொல்வது போல உதிர வெள்ளத்துல அந்த கழுகானது இருக்கு. யாரு என்னன்னு கிட்ட போய் பார்த்தா ஜட்டாயுன்னு தெரியறது. தசரதன் ஜட்டாயுவனுடைய பெருமையை சொன்னதெல்லாம் ராமபிரானுக்கு ஞாபகம் வருது. எனக்கு கூட பிறக்காத ஒரு சகோதரர் தான் ஜட்டாயுன்னு சொல்றார். அப்போ எனக்கு பெரிப்பா முறை ஜடாயு, உனக்கு பெரிப்பா அப்படின்ட்டு எத்தனையோ தரம் தசரதனே ராமனிடத்துல புகழ்ந்து சொல்லப்பட்டவர் தான் ஜடாயு. இந்த ஜட்டாயுங்கிற பக்ஷியை பார்த்தார், புல் ஜட்டாயுங்கிற புல்ல பார்த்து அதனுடைய ஸ்திதியை பார்த்து வேதனைப்படுறாராம்.
என்னாச்சுன்னார், ஜடாயு சொல்கின்றார், ராவணேஸ்வரன் தான் சீத்தையை அபகரணம் பண்ணிட்டு போனார், அதனால எப்படியாவது சீத்தையை போய் காப்பாற்றணும்னு. அதோடு இல்லாத ஜடாயு இன்னொரு விஷயத்தையும் சொல்றது, நமக்கெல்லாமே ஒரு ஒரு காலத்துல ஒன்னொன்னு பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கு. இப்போ ஹோரை அப்படின்னு இன்னைக்கு நம்ம சொல்றோம். அந்த ஹோரையில ஒரு விஷயத்த பண்ணினா அது சரியா இருக்கும், சில ஹோரையில சில விஷயத்த பண்ணினா அது சரியாக வராது அப்படின்னு எல்லாம் சொல்றது உண்டு. அந்த மாதிரி ஒரு வஸ்துவை யார் ஒருவர் பிந்து காலம்னு சொல்லக்கூடிய அந்த சமயத்துல தூக்கிண்டு போனாலும் அது அவள்கிட்ட இருக்கவே இருக்காது, அது திரும்ப வந்துவிடும். அப்படிங்கிறதுனால ராவணேஸ்வரன் அந்த சமயத்துலதான் சீத்தை அபகரணம் பண்ணிட்டு போயிருக்கார். அதனால சீத்தை ரொம்ப நாளைக்கு அவனிடத்துல இருக்கவே முடியாது, அவள் திரும்ப உன்னிடத்திலேயே வந்து விடுவாள், நீ அவளை போய் தேடுற வழியை பாரு, வெற்றி உனக்கே கிடைக்கும் என்று ஜடாயு சொல்கின்றார். பன்னெண்டு வருஷ காலம் ராமபிரான் வனவாசத்துல இருக்கார். எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஒரு இடி மாதிரி இந்த சீத்தை அபகரணம் நடக்கிறது. ஆனா ஜடாயுவினுடைய அந்த ஒரு வார்த்தை, ஜடாயுவினுடைய வாத்சல்யம் பார்த்த உடனே தெரியறது. ஏன் தெரியுமா? ஜடாயு ராவணேஸ்வரன் அபகரணம் பண்ணிட்டு போறாருன்னு உடனே போயிட்டு வா அப்படின்னு அனுப்பலையாம், மற்றவர்கள் மாதிரி பயப்படலையாம். தனக்குள்பட்ட சக்தி என்னவோ அதை முழுக்க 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 பிரயோகம் செய்து ராவணேஸ்வரனை அழிக்க வேண்டும் என்று நினைத்ததாம். அப்படி தன்னுடைய ரக்கையால போட்டு அடிக்கிறார், கொத்தராராம் போய் மூக்கால அப்படி அந்த கொத்தி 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 அத்தனை உதிரத்தை ராவணேஸ்வரனுக்கு ஏற்படுத்துறார். அவ்வளவு லகுவா ராவணேஸ்வரனால தப்பிச்சு ஓட முடியலையாம். ரொம்ப கடுமையான யுத்தம் பண்ணித்தான் ஜடாயுவனுடைய ரக்கைய வெட்டினதுக்கு அப்புறம்தான் ராவணேஸ்வரனால சீத்தைய தூக்கிண்டே போக முடிந்தது. அந்த அளவுக்கு விடாமுயற்சி. ஜடாயு தன் பிராணனை எதற்கு விடணும், அவசியமே கிடையாதே. ஆனா ஜடாயுவுக்கு ராமனிடத்துல அப்படி ஒரு பக்தி, அப்படி ஒரு வாத்சல்யம். என் ராமனுக்காக, என் ராமனுடைய மனைவிக்காக என் பிராணனையே நான் விடுவேன் என்று ஜடாயு செய்கின்றார். அப்போ இறுக்கி ஆலிங்கனம் பண்ணிட்டாராம் ராமபிரான். தன் மடியில் அந்த ஜடாயுவான புள்ளை அப்படி போட்டுண்டு இறுக்கி ஆலிங்கனம் செய்து கொண்டாராம். அப்படியே ஆலிங்கனம் செய்து கொள்ள ஜடாயுவனுடைய பிராணன் போனது. வைகுண்டம் செல்வீர்களாக. அதுல இன்னும் நிறைய சொல்றார். எப்ப உங்களுக்கு வைகுண்டம் வரணுமோ வாருங்கள், ஸ்வர்க்கத்துக்கு போயிட்டு வைகுண்டத்துக்கு வரணும்னு நினைச்சாலும் வரலாம் இல்லையா? பூதானம் பண்ணினவர்களுக்கெல்லாம் என்ன போக்கியம் கிடைக்குமோ அவற்றை அனுபவித்து விட்டு வைகுண்டம் வரணுமா வாருங்கள் அப்படின்ட்டு ஒன்னொன்னத்தையும் சொல்றார். யார் ஒருவர் யுத்தம்னு வரும் பொழுது புறமுதுகு காட்டாது நின்று நேராக நின்று யுத்தம் செய்கின்றாரோ அவருக்கு என்ன பாக்கியம், அவருக்கு என்ன கிடைக்குமோ அது உங்களுக்கு கிடைக்கணுமா, அதையும் அனுபவிச்சுட்டு வைகுண்டம் வாருங்கள் என்று சொல்ல ஜடாயுவை வைகுண்டம் ஏத்தினார் என்று சொல்கின்றார். ஜடாயு மோக்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது அங்க கிடைக்கிறது. அப்ப அந்த ஜட்டாயுவுக்கு, பிராணன் போன ஜட்டாயுவுக்கு ஸ்ரீ ராமபிரானே எல்லா சடங்குகளையும் அழகா கிரமமாக செய்து அவரை வைகுண்டம் ஏற்றுகின்றார். அப்படி அந்த ஜட்டாயுவுக்கு மோட்சம் கொடுத்த திருத்தலம் தான் இந்த திருப்புட்குழி அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். விஜய ராகவ பெருமாளாக இங்க இருந்துருக்கார். திருப்புள்ளம்பூதங்குடியில பெருமாளுக்கு வல்வில் ராமன் அப்படின்ட்டு பேரு. இந்த இடத்துல பெருமாளுக்கு விஜயராகவ பெருமாள் அப்படின்னு திருநாமம் இருந்துருக்கு. அப்படிப்பட்ட விஜயராகவ பெருமாள் தான் ஜடாயுவுக்கு மோட்சம் தரார். அதனால தான் தீர்த்தத்துக்கு கூட ஜடாயு தீர்த்தம் அப்படின்ட்டு பேராக இருக்கு. இந்த க்ஷேத்திரத்துக்கு பலவிதமான பெருமைகள் உண்டு. ரெண்டு தேவி உண்டு. அதே மாதிரி ஸ்ரீதேவி பூதேவின்னு ரெண்டு பேருமே இருக்கா. தாயாருக்கு மரகத வல்லின்னு பேரு. தாயாருக்கு இங்க தனித்துவமா ஒன்று உண்டுன்னு முதல்லயே நம்ம பார்த்தோம். அது என்ன அப்படின்னா, வருத்த பெயர் முளைக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி இந்த கோவில்ல யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அந்த பெண்கள் எல்லாம் என்ன பண்ணுவான்னா, அந்த கோவில்ல இருக்கக்கூடிய புஷ்கரணியில ஸ்நானம் செய்வார்கள். ஸ்நானம் செய்து பயிர் இருக்கு இல்லையா, அந்த பயிரானதை வயிற்றில் கட்டி கொண்டு அன்று இரவு தங்கி விடுவார்கள். தாயார்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தான் ஸ்நானமே. தாயார் இடத்துல, மரகதவல்லி தாயார் இடத்துல பிரார்த்தனை பண்ணி ஸ்நானம் செய்து விட்டு வயிற்றில் பயிரை கட்டி கொண்டு அன்று இரவு அந்த கோவில்லையே அங்க தங்குவார்கள். மறுநாள் இந்த தாயாரினுடைய புண்ணியத்துல அந்த பயிரானது முளை கட்டிருக்குமா, முளை விட்டுருக்குமா. அப்படி முளை விட்டுருக்குன்னு சொன்னா அவர்களுக்கு நிச்சயம் குழந்தை உண்டு அப்படின்னு சொல்வது போல இன்னைக்கும் எத்தனையோ பேர் அனுபவ ரீதியா அதை பார்த்துட்டு இருக்கா. அந்த அளவுக்கு தாயாருக்கு அங்க ஒரு மேன்மை உண்டு. அது மட்டுமல்ல, இந்த கோவில்ல இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, குதிரை ரொம்ப ரொம்ப விசேஷம். குதிரை வாகனம்னு சொல்லி பெருமாள் குதிரையில வருவார். விஜயராகவ பெருமாள் இல்லையா, அதனால குதிரையில அப்படி ஆனந்தமா வருவாராம். எந்த ஊர்லயும் இல்லாத ஒரு விசேஷம் இந்த குதிரைக்கு இருக்கு. என்ன அப்படின்னா, எப்படி அந்த குதிரை நிஜமான குதிரைகளுக்கு எப்படி உறுப்புகள் எல்லாம் ஆடுமோ, குதிரை போறச்ச காது வால் எல்லாம் ஆடும் இல்லையா, அதே மாதிரி இருக்குமா. அந்த சிற்பிட்ட யார் அந்த குதிரையை வடிவமைச்சாரோ அவர்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு குதிரை ஆச்சரியமா இருக்கே, எங்களுக்கும் செய்து கொள்ளுங்கள்னு பல பேர் போய் கேட்டாலாம். கிடையவே கிடையாது, இது திருப்புட்குழி ராமனுக்கு மட்டும்தான், விஜயராகவ பெருமாளுக்கு மட்டும்தான், ஒன்னே ஒண்ணுதான், வேற செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டார். அதனால இன்னைக்கும் பெருமாள் குதிரை வாகனம், அந்த பிரம்மோற்சவ புறப்பாடாகி குதிரை வாகன தண்ணிக்கு அந்த சிற்பி யாரோ அந்த இடத்துக்கு போயிட்டு அங்க ஒரு மண்டகப்படி அழகா அப்படி அவர்களுக்கு அனுகிரகம் செய்து விட்டு வருகின்றாராம். அப்படி குதிரை வாகனம் இந்த கோவில்ல ரொம்ப ஸ்லாகியமாக சொல்லப்படுகின்றது. அதே போல நம்பிள்ளை அவருடைய சிஷ்யர், அவருக்கு பின்னழகிய பெருமாள் ஜீயர்னு பேரு. அதே மாதிரி இந்த திருப்புட்குழின்னு சொல்லக்கூடிய இடத்துலதான் யாதவ பிரகாஷர் அவர்களிடத்துல பகவத் ராமானுஜர் பாடத்தை கற்றுக்கொண்டாராம். இன்னைக்கும் அந்த மண்டபமானது அங்க இருக்கு. பகவத் ராமானுஜர் பாடம் கற்றுக்கொண்ட மண்டபம் இன்னைக்கும் அந்த கோவில்ல இருக்கு. அதே போல நம்பிள்ளை அவருடைய சீடராக இருக்கக்கூடிய பின்னழகிய பெருமாள் ஜீயர் அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய அவதார ஸ்தலமாகவும் இருக்கு. அவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னா நம் பிள்ளையார் மட்டும்தான் அவருக்கு எல்லாமே. ஒரு சமயம் உடல் முடியாத இருந்த பொழுது எம்பெருமானார்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சிஷ்யர்கள்ட்ட எல்லாம் சொல்றாளாம். அதாவது பெருமாள்கிட்ட போய் இது வேணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுன்னு சொல்லவே கூடாதான். அவர் என்ன கொடுக்கிறாரோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரு வழியாக இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இவர் எப்படி சொல்லலாம் உடம்பு சரியாகணும்னு போய் கேளுன்னு எப்படி சொல்லலாங்கிறச்ச கடைசியில நம் பிள்ளை அவரே வந்து கேட்கிறாரா, நீ ஏன்பா அப்படி சொன்னன்னு கேட்ட பொழுது அவர் சொல்றார், உங்களை ஒவ்வொரு நாளும் தரிசிக்கணும் இல்லையா, உங்களுக்கு சேவை செய்யக்கூடிய அந்த பாக்கியம் என்னை விட்டு போகக்கூடாது, அதனால தான் பரமபதமா குருநாதருடைய தரிசனமா ஆச்சாரிய சேவையா அப்படின்னு பார்க்கும் பொழுது பரமபதத்தை விட உயர்ந்தது ஆச்சாரியன் சேவை என்று சொல்கின்றாராம். அப்படி ஆச்சாரிய சேவை பரமபதத்தை விட உயர்ந்தது என்று நமக்கு காண்பித்தவர் பின்பழகிய ஜீயர் பெருமாள். அவருடைய ஒரு கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு பார்த்தா வைணவத்துல யதேஷ்டமானது அப்படின்னே சொல்லலாம். இப்படி இவ்வளவு பெருமைகள் கொண்ட திருப்புட்குழி விஜயராகவ பெருமாளுக்கு திருப்பல்லாண்டு கூறி அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.